அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம பார்த்துட்ருக்கிற பாடப்பகுதி குறிஞ்சிப்பாட்டு. தலைவியின் நிலைமையை தோழி அன்னையிடம் சென்று கூறுவதாக மேற்கண்ட வரிகளை நாம் பார்த்தோம். இப்பொழுது திணைப்புலம் காவல் காத்த செய்தியினை கூறுவதாக கீழ்கண்ட வரிகளை நாம் பார்க்கலாம். செவிலித்தாயிடம் தோழி தலைவியின் நிலைமையை எடுத்து கூறுவதும் அவர்கள் இருவரும் அறத்தோடு நின்ற செய்தியினையும் விளக்குவதாக மேற்கண்ட காணொளியில் பார்த்தோம். இப்பொழுது அதில் என்ன கூறுகிறார்கள் என்று பார்க்கலாம். அன்னையிடம் திணைப்புலம் காவல் காத்த செய்தியினை கூறுதல். நெல்கொள் நெடுவெதிர் அணைந்த யானை முத்து அர் மருபின் இறங்குகை கடுப்ப துய்த்தலை வாங்கிய புனிறுதீர்ப் பெருங்குரல் நல்கொள் சிறு திணை படுபுள் ஒப்பி எல்படர் வருந்தியர் என விடுத்தலின் அப்படின்னு தோழி அன்னையிடம் கூறுகிறாள். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, மூங்கில் விதையை உடைய கதிர்கள் மேல் நோக்கி நின்ற யானை தந்தத்தை போல் உள்ளது அப்படின்னு சொல்கிறா. அதாவது தன்னுடைய முத்துக்கள் நிறைந்த தந்தத்தில் இறக்கி வைத்த தும்பிக்கையை போல பஞ்சை போன்ற மேல் பகுதி உடையதாக உள்ளது. அது வளைந்து முதிர்ந்த பெரிய கதிர்களை நன்றாக தன்னிடம் கொண்ட சிறு திணையை தின்பதற்காக வரும் பறவைகளை விரட்டிவிட்டு கதிரவன் மறையும் பொழுதில் திரும்பி வருவீர்களாக என்று நீ எங்களை திணைப்புலம் காப்பதற்காக அன்றொரு நாள் அனுப்பி வைத்தாய் அன்னையே அப்படின்னு தோழி அன்னையிடம் கூறுகிறாள். அதாவது முன்றொரு நாள் என்னையும் தோழியையும் திணைப்புலம் காப்பதற்காக என்னை நீங்கள் அனுப்பி வைத்தீர்கள். அந்த இடத்துல இருந்த அந்த சூழ்நிலையை தான் மேற்கண்ட வரிகள் விளக்குவதாக இருந்தது. அடுத்த வரிகளில் எப்படி இருந்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். களிக்கெழு மரமிசை சேணோன் இளைத்த புலி அஞ்சு இதனம் ஏறி அவன் சாரல் சூரல் தகைபெற வளைந்த தழலும் தட்டையும் குளிரும் பிறவும் கிளிகடி மரபின் ஊழ் ஊழ் வாங்கி உறவு கதிர் தெறும் உறுப்பு அவிர் அமையத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது களி கெழு மரமிசை சேயோன் அப்படின்னா ஆரவாரம் பொருந்திய மரத்தின் உச்சியில் உள்ள பரணில், அங்கே இருக்கிற ஆரவாரம் மிகுந்த இடமா இருக்குது, அங்கே இருக்கிற இந்த தினப்புலத்தை காவல் காக்க செய்பவன் என்ன பண்ணுறான், அவனோட செயல் எப்படி இருக்குதுன்னா, அந்த இருக்கிற சிறு விலங்குகளை அடிப்பதற்காக புலிகள் வரும் இல்லையா, அந்த புலிக்கு அஞ்சுவதற்கு காரணமான பரணில் ஏறி அந்த பரண் மேலே அங்கே திணைப்புலம் காக்கும் இடத்தில் பரண் அமைத்திருப்பாங்க இல்லையா, அந்த பரண் மேலே ஏறி அங்கு மலைச்சரிவில் உள்ள பிரம்பினால் அழகாக பின்னிய தழல் என்ற கருவியையும் தட்டை போன்ற கருவியையும் குளிர் என்ற கருவியையும் பிறவற்றையும் கிளியை ஓட்டும் முறைப்படி கையில் கொண்டு ஞாயிற்றின், அதாவது சூரியனின் மிகுந்த கதிர்கள் சுடும் வெப்பத்துடன் அமைந்த ஒளியுடைய வேளையில், அதாவது திணைப்புலம் காக்கிற இடத்துல இந்த சூரிய கதிர்கள் சுடும் வெப்பத்துடன் பரண் மேலே ஏறி உட்காந்து பறவைகள் வருவதை விரட்டுவதற்காக இவர்கள் அமர்ந்திருப்பதாக மேற்கண்ட வரிகள் அழகாக நமக்கு விளக்குகிறது. மலைச்சரிவில் பிரம்பில் அழகாக பின்னிய தழல் என்ற கருவி, அந்த குச்சி மாதிரி ஒரு